அதே இந்த வீடியோவில் நான் சொல்ல விரும்புவது அஜித் டோவல் நடத்திய ஒரு செமினாரை பற்றியது. ரெண்டாயிரத்தி பதினான்கில் சுமார் பதினோரு வருடங்களுக்கு முன்பு ஷண்முகா யூனிவர்சிட்டி என்ற அறிவியல் பல்கலைக்கழகத்தில் இது நடந்தது. தமிழ்நாட்டின் தஞ்சாவூரில் உள்ள ஆர்ட்ஸ் அண்ட் டெக்னிக்கல் யூனிவர்சிட்டி ஆகும். இது ஒரு இன்ஜினியரிங் கல்லூரி, மிகவும் பிரபலமான பல்கலைக்கழகம். அங்கு நடத்தப்பட்ட டிஃபென்சிவ் அண்ட் ஆஃபென்சிவ் என்ற தலைப்பில் அவர் நடத்திய செமினாரில் சுமார் பதினோரு வருடங்களுக்கு முன்பு இரண்டாயிரத்தி பதினாலில் அவர் கொடுத்த லெக்சரில் மும்பை போன்ற தாக்குதலை பாகிஸ்தான் மீண்டும் நடத்தினால் பலூசிஸ்தான் பிரச்சனையை பாகிஸ்தான் மறந்துவிடும் என்று துல்லியமாக குறிப்பிட்டார். இதுதான் அந்த டயலாக். பின்னர் இப்போது பலூசிஸ்தான் பிரச்சனை வந்த பிறகு இந்த வீடியோ வைரலானது. எனது ஒரு நண்பர், என் வீடியோ பார்க்கும் ஒருவர் இதை எனக்கு அனுப்பினார். பின்னர் என்னிடம் சொன்னார், இதை பற்றியும் நீங்கள் ஒரு வீடியோ செய்ய வேண்டும் என்று. சரி, நான் அந்த வீடியோவின் உள்ளடக்கத்திற்கு செல்வதற்கு முன் உங்களிடம் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் நான் இதே போல் பலூசிஸ்தான் பாகிஸ்தான் பிரச்சனைகளை ஒவ்வொன்றாக பற்றி, இந்தியாவின் ஆபரேஷன் பற்றி, இந்திய ஏஜென்சிகள் பற்றி பேசும்போது சிலர், எனக்கு தெரியாது, சிலருக்கு கிறிஸ்தவ பெயர்கள், சிலருக்கு இந்து பெயர்கள், இவற்றின் கீழ் கமெண்ட் இடுகிறார்கள், நான் பெரிய ரகசியங்களை சொல்கிறேன் என்று. நான் சொல்வது பெரிய ரகசியம் எதுவும் இல்லை. இவை அனைத்தும் அங்கு பத்திரிகைகளில் வருவதாகும். பாகிஸ்தானிலும் பலூசிஸ்தானிலும் அங்கு நடக்கும் விஷயங்கள்தான். அங்கிருந்து எனது நண்பர்கள் எனக்கு மெசேஜ் அனுப்பும் போது கிளிப்பிங்ஸ் மற்றும் நிகழ்வுகளை அனுப்புவார்கள். நான் இதை டிரான்ஸ்லேட் செய்கிறேன். அல்லது நீங்கள் நினைக்கும் அளவுக்கு ஹைலி கன்பிடென்ஷியல் விஷயம் எதுவும் இல்லை. நான் ஒரு இன்டெலிஜென்ஸ் அதிகாரி அல்ல. நான் ஒரு சிம்பிள் லோ ப்ரொஃபைல் ஜேர்னலிஸ்ட் மட்டுமே. பின்னர் இது போன்ற விஷயங்களை நான் படிக்கவும் விரும்புகிறேன். அதனால் தான் நான் இதை செய்கிறேன், இதை பற்றி வீடியோ செய்கிறேன், அது மட்டுமே. பின்னர் சிலர் சொல்றார்கள் நான் இப்படி பணம் பிரிப்பதை பற்றி. இது அனைவரும் செய்வதாகும். ஏனென்றால் இதற்கு செலவு உள்ளது. இதை இதை விரிவாக்க வேண்டும் என்று ஆர்வம் உள்ளது. அவர்களிடம் மட்டுமே உள்ளது. யாருக்கும் கட்டாயம் எதுவும் இல்லை. ஒருத்தரிடம் கூட கட்டாயம் இல்லை. அதுதான் மற்றொரு விஷயம். இப்போது நான் இந்த தலைப்புக்கு வருகிறேன். அன்று அஜித் டோவல் ஏன் அப்படி ஒரு அறிக்கை வெளியிட்டார்? பிஜேபி அதிகாரத்தில் வந்த நேரம், நான் முன்பே சொன்னது போல் நேஷனல் செக்யூரிட்டி ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி என்ற அடிப்படையில் இன்டெலிஜென்ஸ் சீஃப் ஆக ஓய்வு பெற்ற அஜித் டோவல் விவேகானந்தா ஃபவுண்டேஷனில் இருந்தார். அப்போது அதற்குள் சில ஸ்ட்ராட்டஜிக் அஃபேர்ஸ் போன்றவை இருந்தன. இந்தியாவின் நேஷனல் செக்யூரிட்டியுடன் தொடர்புடைய ஒரு ப்ரோ பிஜேபி, ப்ரோ ஆர்எஸ்எஸ் விஷயம்தான் விவேகானந்தா ஃபவுண்டேஷன். அதற்குள் இது போன்ற ரிசர்ச்சுகளும் புரோகிராம்களும் இருந்தன.
அன்று நடத்தப்பட்ட இந்த செமினாரில இவர் ஹைலைட் செய்த ஒரு பாயிண்ட் உள்ளது. அதுதான் மிக முக்கியமான டிஃபென்சிவ் அண்ட் ஆஃபென்சிவ் என்று சொல்வது. அதாவது டிஃபென்சிவ் கேம் என்று சொல்வது, நம்மளை தாக்கும் போது நாம் பதிலடி கொடுக்கிறோம். ஏனென்றால் நாம் டிஃபென்சிவ் முறையில் செல்கிறோம். ஒஃபென்சிவ் என்று சொல்வது நாம் போருக்கு செல்கிறோம். அதாவது பாகிஸ்தான் நம்மை தாக்கும் போது நாம் அதே போல் ஃபேஸ் டு ஃபேஸ் வாராக செல்கிறோம். நாம் புரிந்து கொள்ள வேண்டிய பாயிண்ட் உள்ளது. இதற்குள் வார் என்று சொல்வது ஃபேஸ் டு ஃபேஸ் அல்ல. பாகிஸ்தான் நமக்கு எதிராக நடத்தும் அண்டர் கவர் ஆபரேஷன் தான். தீவிரவாதிகளுக்கு உதவுவது மற்றும் இந்திய நகரங்களில் குண்டு வெடிப்பது போன்றவற்றை செய்யும் போது பாகிஸ்தானை எப்படி டிசென்கேஜ் செய்வது, அவர்களின் கவனத்தை அங்கிருந்து திருப்புவது, அவர்களின் அதிகாரிகள் ஐஎஸ்ஐ, அவர்களின் மிலிட்டரி ட்ரைனிங் இந்த காஷ்மீர் தீவிரவாதிகளுக்கும் இந்தியாவில் தீவிரவாதத்தை உருவாக்கி இந்திய நகரங்களையும் இந்தியாவை அழிக்க முயற்சிக்கும் போது இவர்கள் செய்த ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளான் தான் இந்த பலூசிஸ்தான் என்று சொல்லப்படும் நிகழ்வு. நான் முன்பு ஒரு வீடியோவில் சொன்னது போல முன்பு இது ரஷ்யா ஆதரித்து வந்தது. ஆனால் சுமார் பல வருடங்களுக்கு முன்பே அவர்கள் விட்டுவிட்டார்கள். பின்னர் இவர்களுக்கு ஃபண்ட் இல்லாமல் போனது. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இந்த பலூசிஸ்தான் என்று சொல்லப்படுவது பெரிய நிகழ்வாக இல்லாமல் போனது. பின்னர் இந்த பிஜேபி அரசாங்கம் வந்த பிறகுதான் இந்த ஆக்டிவிட்டிகள் மீண்டும் துவங்கின. அப்போது அதற்கு உறுதியாக அரசாங்கம் செலவு செய்துள்ளது, நல்ல மன்பவர் உருவாக்கியுள்ளது. அடிப்படையில் இதனுடன் பாகிஸ்தானின் வெடி தீர்ந்து விட்டது. பலூசிஸ்தான் போன பிறகு பாகிஸ்தான் ஒரு சிறிய துண்டு மட்டுமே. பின்னர் அப்பால் வெஷ்வார் பெல்ட் அந்த ரேஞ்சில் போன பிறகு இந்த புல்லு பலூசிஸ்தானை விட சிறிய இடம். பின்னர் உணவு கூட கிடைக்காது. ஏனென்றால் பாகிஸ்தானின் பெரும்பாலான நிதி விஷயங்கள் பலூசிஸ்தானில் இருந்துதான். அது இல்லாமல் போனால் பாகிஸ்தானின் நிலை என்ன ஆகும்? நீங்கள் சிந்திக்க வேண்டும். இது மிகவும் ட்ரிக்கி கொஸ்டின். ஆனால் இவை அனைத்தும் இரண்டாயிரத்தி பதினான்கால் தான் இந்திய அரசாங்கம் பிஜேபி அதிகாரத்தில் வந்த பிறகு திட்டமிட்டது. இந்தியாவின் நேஷனல் செக்யூரிட்டியுடன் தொடர்புடையது. ஏனென்றால் மும்பை தாக்குதல் நமது நிதி தலைநகரம், அங்கு நுழைந்து இந்த முறையில் தாக்குதல் நடத்தினால் இந்தியாவின் அஸ்தித்வத்தை எடுத்து தகர்ப்பதற்காக தான் அவர்கள் முயற்சித்தார்கள். அதை எப்படி எதிர்கொள்வது? அடிப்படையில் அன்று ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் தலைவர்களுக்கும் காங்கிரசின் பல மந்திரிகளுக்கும் அதை பற்றி எந்த புரிதலும் இல்லை. நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். காங்கிரஸ் ஆட்சியில் எத்தனை வெடிப்புகள் நடந்தன? மும்பை உட்பட.
உண்மையான குற்றவாளி தவறுதலாக ஒன்று அல்லது இரண்டு பேரை பிடித்தார்கள். அங்கு ஸ்பாட் செய்து எங்கேயாவது போய் அரெஸ்ட் செய்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஏனென்றால் இதன் உண்மையான குற்றவாளிகள் அப்போதே பாகிஸ்தானுக்கு போய்விடுகிறார்கள். பின்னர் இந்த அரெஸ்ட் செய்தது பாவம் பிடித்த முஸ்லிம் பெயர் கொண்டவர்களை தான். ரிக்ஷா தள்ளுபவனையும் அங்கு பீடி வியாபாரம் செய்பவனையும் பிடித்து இவன் தான் டெரரிஸ்ட் என்று சொல்லி கொண்டு வருவார்கள். இது நான் சொன்னதல்ல, இந்தியாவின் நேஷனல் செக்யூரிட்டி முன்னாள் அட்வைசர் தான். அவர் இறந்து விட்டார். பிஜேபியின் காலத்தில் இருந்தவர், பேர் எனக்கு நினைவில் இல்லை, வாஜ்பேயியுடன் இருந்தவர். அவர்தான் இந்த நிகழ்வை சொன்னார். அன்றைக்கு additional assistant N dot S A N one S A ஆக இருந்த அந்த மனிதர் சொன்னது, உண்மையான குற்றவாளிகளை அரெஸ்ட் செய்யவில்லை. அதாவது பொறுப்பு ஏற்றவர்கள் ஒரு ஒற்றை நபர் கூட கிடைக்கவில்லை. அரசாங்கம் பலவற்றை சொல்லும், பல ஸ்டேட்மெண்ட்டுகளை சொல்லும், மக்களை மகிழ்விக்க. பாவம் பிடித்த எந்த முஸ்லிம் பேர் கொண்டவனையும் அங்கு தூக்குவார்கள். அதனால்தான் இந்த சொன்ன பலருக்கும் இந்த பல நிகழ்வுகளிலும் இதை செய்தவர்கள் மிகவும் சுகமாக போய் வாழ்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருந்தார்கள். நான் இந்த சொல்வதின் முறையை புரிந்து கொள்ளுங்கள். எந்த முறையில் தந்திரங்கள் ஸ்ட்ராட்டஜி மெனஞ்சது, அதன் பயன் இந்த காலகட்டத்தில் நமக்கு கிடைக்கிறது. அதற்குள் ஒரு நல்ல டீம் உருவாக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த அண்டர் கவர் ஆபரேஷன் அஜித் டோவல் தான் செய்திருக்கிறார். உறுதியாக இந்திய அரசாங்கத்தின் மோடியின் முழு ஆதரவுடன் தான் செய்தது. பதிலுக்கு கேட்கும். அதற்கிடையில் மும்பை வெடிப்பு தொடர்பான ஒருவரை தூக்கிலேற்றிய நிகழ்வு உங்களுக்கு தெரியும். இவர் சிறையில் இருந்தார். அங்கிருந்து இந்திய ஏஜென்ட் இவரை கையும் காலும் பிடித்து கொண்டு வந்தது. இவரை தூக்கி கொல்ல மாட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் தேர்தலுக்கு முன்பு காங்கிரசின் யுபிஏ இரண்டாம் அரசாங்கம் நாங்கள் ஆண்டி முஸ்லிம் என்று சொல்ல இவரை கொண்டு தூக்கி அல்லாமல் அதற்குள் வேறு கதை எதுவும் இல்லை. எனக்கு தெரிந்த விஷயம். ஏனென்றால் பிரசாந்த் பூஷணத் அப்பியர் செய்த வழக்கு தான் நான் இந்த சொல்லி வருகிறேன். இந்த டோவல் அன்று சொன்னது இன்று உண்மையில செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அதனால்தான் எனக்கும் உங்களுக்கும் பாதுகாப்பு உள்ளது. இந்திய நகரங்களில குண்டு வெடிக்காதது என்றால் அவர்களை டிசென்கேஜ் செய்து விட்டார்கள். அங்கு போய் ஒளிந்திருந்த அனைத்து டெரரிஸ்டுகளையும் ஒவ்வொன்றாக முடித்து விட்டார்கள். இப்போது நீங்கள் கவனித்தீர்களா? இல்லை என்றால் முன்பு சோசியல் மீடியாவிலும் அங்குள்ள பத்திரிகைகளிலும் நிலையான இந்த செய்தியின் ஃப்ரண்ட் பேஜில் இந்தியாவுக்கு எதிராக பிரசங்கம் செய்பவர்களையே கொண்டு வந்து கொண்டிருந்தார்கள். நான் நிலையான வலைதளத்தில் இந்த பாகிஸ்தானின் பல பத்திரிகைகளையும் படிக்கிறேன். அதன் விஷயம் என்ன என்றால் அங்கு என்னென்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உருது மொழியில் உள்ளது. அங்கு உள்ளவர்கள் தான் டிரான்ஸ்லேட் செய்து இந்த நிகழ்வுகளை அனுப்புவார்கள். அப்படி புரிந்து கொண்ட பிறகுதான் புரிந்தது, இங்கு செய்தவனும் கான்ஸ்பிரசியில் உள்ளவர்கள் அங்கு விலாசம் கொண்டிருக்கிறார்கள். அவன் அங்கு ராஜாவாக இருக்கிறான், பணம் பிரித்து டெரரிசம் நடத்துவதற்காக. நீங்கள் கவனித்தீர்களா?
அடுத்த காலத்துல இரண்டு ஒன்று இரண்டு வருடங்களாக ஒரு ஒற்றை நபர் கூட பப்ளிக் ஆக இந்தியாவுக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் கொடுக்கவில்லை, பிரசங்கிக்கவில்லை. இல்லை என்றால் இந்த ரம்ஜான் மாதம் முழுவதும் இந்தியாவுக்கு எதிராக தான் எப்போதும். ஆனால் இப்போது ஒருவர் கூட பேசவில்லை. அந்த மாற்றம் கொண்டு வந்தது மோடி தானே. இவர்களை தூக்கி கொல்லவில்லையா? இவர்களை ஓடிவிட்டு துரத்தி கொல்லவில்லையா? அதனால்தான் காங்கிரஸ்காரர்களை நான் இந்த சொல்வது மோடியையும் பிஜேபியையும் தான் இந்தியாவை ஆள வேண்டும் என்று சொல்வது. ஏனென்றால் நான் இதற்குள் பலவற்றிற்கு சாட்சி. ஏனென்றால் நேரடியாக பார்த்திருக்கிறேன். இந்த குண்டு வெடிப்பு போன்றவற்றை நேரடியாக பார்க்காதவர்களுக்கு இதன் மிருகத்தனம் புரியாது. நீங்கள் எந்த முறையிலும் சிந்தியுங்கள். ஆனால் இந்தியா என்று சொல்லும் நாடு ஒற்றைக்கட்டாக நிற்கிறது. அதற்கு இந்த சொன்ன அஜித் டோவலும் நரேந்திர மோடி அரசாங்கமும் செய்ததற்கு எவ்வளவு நன்றி சொல்ல வேண்டும் என்று கூட தெரியாது. நான் ஒரு பேட்ரியாடிக் இந்தியன் ஹைப்பர் நேஷனலிஸ்ட் அல்ல, பேட்ரியாடிக் இந்தியன் தான். இந்தியா என்று சொல்லும் நாடு எந்த காரணத்திற்காகவும் அழியக்கூடாது. அதற்கு இது போன்ற சித்திர சக்திகளை தாக்கி தகர்த்து விட வேண்டும். அரசாங்கம் சரியாக செய்கிறது. முழுமையாக அஜித் டோவலும் கூட்டாளிகளும் அரசாங்கம் ஆதரவு செய்வது ஒவ்வொரு இந்தியனின் தேவை. அதுதான் நான் செய்கிறேன். அதை பற்றிய வீடியோக்களை நான் செய்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு ஆர்வம் இல்லாதவர்கள் பார்க்க வேண்டாம். நான் யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை. இப்படி வீடியோக்களை என் பக்கம் இருந்து எதிர்பார்க்கலாம். ஹிந்தியிலும் இங்கிலீஷிலும் இது போன்ற வீடியோக்கள் வருகின்றன. ஆனால் தமிழிலும் மலையாளத்திலும் இது போன்ற வீடியோக்கள் இல்லை. எனக்கு அங்கு ஒரு ஸ்பேஸ் கிடைச்சது, அதனால நான் இதை செய்கிறேன். ஆர்வம் இல்லாதவர்கள் பார்க்க வேண்டாம். I am okay.